நீங்கள் அடுத்து நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த மூன்று துறைகளை முத்தாக வைத்தவர் இன்றைய பிற்பட்டோர் நலத்துறை அமைச்சர் யாதவர்களின் குல விளக்கு ஆர் எஸ் ராஜ கண்ணப்பன் அவர்கள் உரையாற்றுவார்.
அன்பார்ந்த நம்முடைய நாடாளுமன்ற வேட்பாளர் அருமை சகோதரர் நவாஸ்கனி அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினரும் கூட, நம்முடைய அருமை சகோதரர் மாவட்ட செயலாளர் ராமநாதபுரம் சட்டமன்ற பேரவை உறுப்பினர் காதர் பாட்சா முத்துராமலிங்கம் அவர்களே, ஒன்றிய செயலாளர் ஒன்றிய பெருந்தலைவருமான குணசேகரன் அவர்களே, ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய துணை பெருந்தலைவர் மற்றும் கழகத்தின் நிர்வாகிகளே, கூட்டணி கட்சி நண்பர், ஏன்னா காலத்தேர் மிகுதி கூட்டணி கட்சி, கூட்டணி கட்சிக்கு நாங்கள் பத்தொன்பது சீட்டு கொடுத்துருக்கோம். அதனால கூட்டணி கட்சியை மதிக்கின்றவர்கள் தான் நாங்கள். நீங்கள் கொஞ்சம் கோச்சிக்க கூடாது, நேரத்தில் பத்து மணிக்கே முடிக்கணும். அதனால எல்லாரையும் சொல்ல முடியல. நம்முடைய நவாஸ்கனி அவர்கள் வழியில நானும் நம்முடைய கூட்டணி கட்சி நண்பர்களே என்று சொல்லி அவர்கள் இங்கு சொல்லுகின்ற கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் இப்போ கூட ஒரு கோடி ரூபாய்க்கு நீங்கள் ஒரு ஏற்கனவே ரோடு கொடுத்தீங்க. என்னப்பா ரோடு? ஆவலங்கி பூவளத்தூர் ரோடு நாம் பண்ணி கொடுத்தோம். அதே மாதிரி இப்போ நம்முடைய நிறைய பேர் மனு கொடுத்துருக்காங்க. அதிலையும் இப்போ வேலை வாய்ப்பு, ஒரு அம்மா ஒரு அம்மாவுக்கு வந்து அரிசி கொடுக்குறேன்னு சொன்னாங்க, கலெக்டர்கிட்ட பேசுறது சின்ன சின்ன பிரச்சனைகள் தான். ஒரு ரோடு வந்து ஹைவேஸில் சேர்க்கணும். இப்போ நாங்கள் வந்து ரோடு வந்து ஹைவேஸில் சேர்க்கணும். அது அது நேரம் மினிஸ்டர்கிட்ட தான் சொல்லணும். அது கொஞ்சம் பெரிய ப்ராஜெக்டு. அதனால அப்புறம் செவ்வூரில் ஒரு பாலம் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ போன பிரச்சனை நம்முடைய தே உள்ளாட்சி தேர்தலில் நம்முடைய கதிரவனுக்கு நாங்கள் ஓட்டு கேட்டு வந்தபோது கேட்டாங்க, அது இருபத்தி ரெண்டு கோடி ரூபாய் வருது இந்த பாலம். அதனால கொஞ்சம் ப்ராஜெக்ட்ல அந்த பிரதீப் யாரெல்லாம் இருக்காரு, அந்த செக்ரட்டரியா, ஹைவே செக்ரட்டரியா, அவர் சொல்லிக்கிட்டே அவர் எம்எல்ஏ வந்து வயான்னு சொல்லிட்டே இருப்பார். நம்முடைய மாவட்ட செயலர் சொல்லுவார், எல்லாரும் நாங்கள் எல்லாருமே சொல்லிட்டு இருக்கோம், எப்படியாவது உங்களுக்கு அதை போட்டுட்டு தான் அடுத்த தேர்தல் ஓட்டு கேட்டுப்பாங்க. அது ஒன்றும் மாற்றமே கிடையாது. ஏன்னா மீனார் வந்து ராமநாதபுரத்தோட அந்த இணைக்கிறது. ஆக இந்த செவ்வூர் பாலம் கட் நிச்சயமாக கட்டப்படும். இப்போ பொட்டியத்தில் பாலம் கட்டுற மாதிரி செவ்வூரில் கட்டி கொடுத்துருவோம். அதில் மாற்றங்கள் கிடையாது. இன்னும் இப்போ சில ரோடுகள்லாம் கொடுத்துருக்கு. ரொம்ப பெட்டிஷன் வரல. காரணம் என்ன, இப்போ ரொம்ப குறைஞ்சி வச்சு. தளபதி ஆட்சிக்கு வந்தோடனே பெட்டிஷன் குறைஞ்சி வச்சு சாலைகள் பாலங்கள் எல்லாமே வேலைகள் நடக்குது. அதனால இந்த யூனியன் வந்து நீங்க ஐம்பதாயிரம் ஓட்டு போடணும். ஏன்னா மொத்தத்தில் மூணு லட்சம் ஓட்டு ஜெயிப்போம்னு கேட்டார் தலைவர்கிட்ட. நான் சொல்லிட்டு வந்திருக்கேன். எவ்வளோ ஜெயிப்பீன்னு கேட்டார் ராமநாதபுரத்தில். நாங்கெல்லாம் மூணு லட்சம் ஓட்டு ஜெயிப்போம், ஆறு தொகுதியும் ஐம்பதாயிரம் ஓட்டு குறையாது. எனக்கு ஒரு சந்தேகம், நீங்க போன தவணை யார் முருகேசன் பதினாறு பதினாலாயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி மூணு ஓட்டு போட்டிய சந்தோஷம். ஆனா இப்ப வந்து ஐம்பதாயிரம் ஓட்டு போடணும். இப்ப தனியா பிரிஞ்சு நிற்கிறாங்க. ஐம்பதாயிரம் ஓட்டு போட்டா தான் நம்ம அந்த அளவுக்கு அவருடைய சின்ன ஒரு பெரிய பெரிய பிரச்சனை இல்லை. அவங்கவுங்க அவங்க சின்னத்து நிற்கிற கூட்டணி கட்சியெல்லாம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவருடைய சின்ன ஏணி ஏற்கனவே உங்களுக்கு அறிமுகமான சின்னம் தான், அது ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆகவே அவர் வெற்றி பெற செய்ய வேண்டிய கடமை. மோடியை நம்பாதீங்க, அடுத்த தேர்தல் வரவே வராது. அவர் வந்தாருன்னா போச்சு. நாற்பது சீட்டும் நம்மதே, நாடும் நம்மதே, நம்ம தலைவர் சொல்லிட்டே வர்றார் எல்லா இடத்துலையும். காரணம் என்னன்னா, இவனு கவலைப்படாதீங்க. பத்தாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு எல்லாம் பெரிய முக்கியத்துவம் வரப்போகுது. பெரிய பெரிய அளவுல கொடுப்பார் தலைவர். நீங்க ஒன்றும் கவலையே படாம ஓட்டை மாத்திரம் போட்டு தள்ளுங்க அவருக்கு. ஆமா, அவர் பெரிய எப்படியாவது ஐம்பதாயிரம் ஓட்டு வாங்கணும் இந்த தொகுதியில. நாங்க பரமக்குடியை தனியா எடுத்து பார்க்கணும்னு முடிவு பண்ணியிருக்கோம். என்ன, எந்தெந்த ஊர்ல என்னென்ன பூத்துல எப்படி ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஆகவே நாங்க எல்லாரும் பார்க்கும் போது நீங்க எல்லாரும் சேர்ந்து ஐம்பதாயிரம் ஓட்டு ஜெயிக்க வைக்கணும். அவருடைய சின்ன ஏணி ஏணி ஏணி. மோடியை நம்பாதிய, பைசா கூட கொடுக்கல நமக்கு. இந்த வெள்ள நிவாரண நிதி ஒன்றும் கொடுக்க மாட்டான் அந்த ஆளு. எலெக்ஷன் வந்தா தான் தமிழ்நாட்டு மக்கள் திருக்குறள் படிப்பான். வந்தவொடனே திருக்குறள் படிச்சா பத்தாது, ஜனங்களுக்கு நன்மை செய்யணும்ல. வெள்ள நிவாரண நிதி கொடுத்து ஆறாயிரம் ரூபாய் பணம் கொடுக்கணும்னா பிச்சைக்காரங்கிறான். நம்ம கொடுக்குற காசே பிச்சைக்காரங்களாம். என்ன கொடுக்குற? இருபத்தொன்பது காசு கொடுக்குற, ஒரு ரூபா கொடுத்தா பாதி ஆறு லட்ச ரூபா பஸ் வசூல் பண்றேன், ஒரு ஒன்றரை லட்சம் பணம் கொடுக்குறாங்க. ஆகவே அதனால நம்பாதீங்க. இருநூறு சீட்டு மாதிரி எதிர்ப்பு எப்படின்னா, இந்தியா கூட்டணி வந்து நம்முடைய தலைவர் தான் உருவாக்கிட்டாரு. அவருக்கு ஒரு கடுப்பு இருக்கு. அதனால நிச்சயமா இந்தியா கூட்டணி வெற்றியான அவர் சொன்னார், நூறு நாள் வேலைவாய்ப்பு, நானூறு ரூபாய் சம்பளம், நூத்தி ஐம்பது நாள் பேர் நம்முடைய ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு. அது வந்து நான் அது நிச்சயமா நிறைவேற்றப்படும் நம்முடைய. அதனால உதவித்தொகை வாங்குறீங்க, கட்டணமில்லா பேருந்துல போறீங்க, மாணவர்களுக்கு காலையில உணவு கொடுக்குறா பதினெட்டு லட்சம் பேருக்கு, இதெல்லாம் தலைவர் சொல்லாம செஞ்சது. தேர்தல் அறிக்கையில் இதெல்லாம் சொல்லலை. ஆக இன்னும் நல்ல காரியங்கள்லாம் நடக்கணும்னா இங்க ஐம்பது ஆயிரம் பேர் நம்முடைய தொகுதியில வித்தியாசம், அவங்க காட்டிலும் நம்மளுக்கு வித்தியாசம் வரணும். அதை பார்த்துக்கிறங்க. ஏணி சின்ன ஏணி சின்ன ஏணி சின்ன.